அந்த காலத்துல ரிஷிகளுக்கும் மந்திரிகளுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்காது. இப்போ வஸ் இப்போ தசரதர் வந்து ஒரு வருஷ காலம் சம்பத்சரேதி, ஒரு வருஷ காலம் புத்திரகாமேஷ்டி, இது அஸ்வமேதம் பண்ணிட்டு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணார் இல்லையா, குழந்தை பேரு வேண்டும் என்பதற்காக. அந்த ஒரு வருஷ காலம் அயோத்தியாவை ஆண்டது யார் தெரியுமோ? வசிஷ்டர். He gave his பொறுப்பு டு வசிஷ்டர். அதனால இந்த வசிஷ்டர் ஆள்வது இப்ப நம்ம நம்ம இப்ப வைஷ்ணவ குரு பரம்பரையிலேயே நாதமுனிகளுடைய சரித்திரம் கேள்விப்படும் போது அவருடைய பேரனான ஆள வந்தார். அந்த ஆள வந்தார் ஒரு ராஜாவினிடத்தில் ஆக்கியாழ்வானுடைய ஜெயித்து ராஜ்யத்தில் பாதியை பெற்றார். யாரு? அஹ் நாதமுனிகளுடைய பேரன் ஆள வந்தார்.
அவ்வளவுதான்.
அந்த ராணி சொல்றா, எம்மை ஆள வந்தீரோன்னு கேட்டபடியால் ஆள வந்தார், பாதி ராஜ்யத்தை ஆண்டார். அதனால வெவ்வேறு காலகட்டங்கள்ல அந்தணர்கள் ராஜ்யம் பரிபாலனம் பண்றதோ இருந்திருக்கு. அந்த காலத்துல துரோணாச்சாரியர் துருபதனை ஜெயிச்சுட்டு பாதி ராஜ்யத்தை அவர் தான் ஆண்டு வந்தார், அஹ் அஸ்வத்தாமாவை வச்சுட்டு. அதனால இந்த மந்திரி சபையும் அப்புறம் வந்து இந்த ரிஷிகளுடைய சபையும் டிஃப்ரெண்டா இருந்தாலும் they were having intersection, mutual points இருந்தது. அப்புறம் அவர்களுடைய குணத்தை பத்தி சொல்லும் போது குரோதாத்மா காம காமார்த்தம் ஹேதோர்வா ந ப்ரூய அனிருத்தம் வச்சஹா, பொய் சொல்ல மாட்டா. ஆஹ் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசையெல்லாம் இந்த ரொம்ப சென்சுவல் பிளஷர்ஸ் இருக்காது அப்படின்னா லட்சணம் சொல்லியிருந்தாரா. சோ அதனால இந்த ராமாயணத்தில் இருக்கக்கூடிய பாலகாண்டம், பாலகாண்டத்தில் தசரதன் ஆண்ட பொழுது இருந்த மந்திரிகள், ரிஷிகள், ராஜ்யம், அவர்களுக்கு என்ன குணம் இருந்ததுங்கிறது ராமராஜ்யத்தின் ஒரு லட்சணம். ராமராஜ்யம்னா ஒரு ராமராஜ்யம்னு நீங்க எப்படி வச்சுக்கலாம்னா ஒரு ஐடியல் அட்மினிஸ்ட்ரேஷன். ஒரு ஐடியல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய மந்திரிகளோ ஆலோசகர்களோ அட்வைசர்ஸ்க்கோ இருக்க வேண்டிய குணங்கள். இது ஒரு பாகம்.